ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இப்போ வந்து பெண்களுக்காக 3 லட்சம் வந்து கடன் உதவி தராங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. அந்த ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து 3 லட்சம் வந்து தராங்க. அதில் வந்து 2 லட்சம் கட்டினா போதும், 1 லட்சம் வந்து அவங்க ஸ்கீமில் தள்ளுபடி தராங்க. இதில் வந்து இந்த விண்ணப்பம் எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த விண்ணப்பத்தோட பேர் வந்து udyogiini Yojana scheme, ஓகேவா? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். இது வந்து பிரதமர் மோடி வந்து நமக்காக கொடுத்துருக்காரு. இதில் வந்து பெண்களுக்காக சுய உதவி, அந்த தொழில் தொடங்குறதுக்கு, தான் சொந்த காலில் நிற்கணுன்றதுக்காக கொடுத்தது இந்த udyogiini Yojana scheme. இந்த பாருங்கள், பெண்களுக்கு உதவும் நோக்கத்தில் மத்திய அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதில் முக்கியமான ஒன்றான உத்யோகினி பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்னா, udyogiini Yojana scheme பெண் தொழில் முனைவோர் ஊக்குவிக்கும் வகையில் பொருளாதார ரீதியாக பின்தங்கியுள்ள பெண்களுக்கு ஆதரவு அளிக்கும் நோக்கில் மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் தான் உத்யோகினி. இந்த திட்டத்தின் மூலம் கிராமப்புறங்களில் மற்றும் வருமான ரீதியாக பின்தங்கியுள்ள பெண்களுக்கு தொழில் தொடங்க அரசு கடன் வழங்குகிறது. சொந்தமாக தொழில் தொடங்கும் ஆர்வம் இருந்தும் பணம் இல்லாத தவிக்கும் ஏழை பெண்களுக்கு இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் வட்டிக்கு பணம் வாங்கி தொழில் நடத்த முடியாத நிலையில் உள்ள பெண்களுக்கு உத்யோகினி திட்டம் ஒரு வரப்பிரசாதமாகிறது அப்படின்னு சொல்லிருக்காங்க. வட்டிக்கு வாங்கி இந்த தொழில் தொடங்க முடியாதவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு இது. இதை பயன்படுத்தி எல்லாம் இது பண்ணிக்கலாம். சலுகை என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். மத்திய அரசு உத்யோகினி திட்டத்தின் ஒவ்வொரு பெண்களுக்கும் 1 லட்சம் முதல் 3 லட்சம் வரை வட்டி இல்லாத கடன் வழங்கப்படுகிறது. மேலும் உத்யோகினி திட்டத்தில் சிறப்பம்சம் என்னவென்றால், திருப்பி செலுத்தும் போது பாதி பணத்தை செலுத்தினால் போதும், மீதம் தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஏழை பெண்கள் யாருடைய உதவியும் இல்லாமல் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பதற்காக அரசு இந்த சலுகைகளை வழங்குகிறது. குடிசை தொழில், சோப்பு தயாரிப்பு, பரிசோதனை மையங்கள், பல பார்லர், தையல் கடை, ரீசார்ஜ் கடைகள், மண்பாண்டங்கள் செய்தல் போன்றவற்றை பல்வேறு சிறு தொழில்கள் உத்யோகினி திட்டத்தின் மூலம் கடன் வழங்கப்படுகிறது. இது மட்டும்தான் இல்லைங்க, இன்னும் நிறையாவுக்கு இருக்குது இந்த ஸ்கீமில். நீங்கள் இதை பார்த்தது ஒரு 4-5 வேலை தான், ஆனால் இதில் இன்னும் நிறையாவுக்கு இருக்குது. நீங்கள் அதனால் இது இந்த இந்த தொழிலுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் இதை வந்து உங்கள் நியர்பை பேங்கில் போயிட்டு udyogiini Yojana ஸ்கீம்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஐடியா சொல்லணும். அதுக்கு நீங்கள் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுக்கான லோன் அமௌண்ட்ஸ் அவங்க சேங்ஷன் பண்ணுவாங்க. யார் யார் விண்ணப்பிக்கலாம்னு சொல்கிறாங்க பாருங்க. உத்யோகினி திட்டத்தில் 18 வயது முதல் 55 வயது வரை உள்ள பெண்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். தகுதியின் அடிப்படையில் அவர்களது விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த திட்டத்தின் விண்ணப்பிக்கும் பெண்கள் குடும்ப ஆண்டு வருமானம் 1.5 லட்சத்துக்கு குறைவாக இருக்க வேண்டும் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விதவை கூடுதல் சலுகைகள் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதில் பாருங்கள், எஸ்சி எஸ்டினா வந்து 50% கட்டினா மட்டும் போதும்னு சொல்லிருக்காங்க. அதே மற்ற பிரிவினருக்கு வந்து 30% இடஒதுக்கீடு தான். இதில் வந்து 1 லட்சம் போக பாக்கி 2 லட்சம் கட்டணும். அதுதான் இதில் சொல்லியிருக்காங்க.